எல்லோரும் சொன்னார்கள், அவருடைய ஜாதகத்தின்படி மூன்று முறை அந்த ஜூபிட்டர் என்ற இந்த குருவினுடைய தசை வந்து திருமணம் நடக்கவில்லை, நடப்பது மிகவும் கஷ்டம். அந்த நவகிரகங்களுடைய இருப்பிடம் அந்த மாதிரி இருக்கிறது. அவைகள் இருக்கும் இடம், அவைகள் பார்க்கும் இடங்கள், இவையெல்லாம் பார்த்தால் அவருக்கு திருமணம் ஆகாது, ஆவது மிகவும் கடினம் என்று சொல்லிவிட்டார்கள். முப்பத்தாறு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் நாலாவது தடவை வந்த பொழுது இதன்படி அவருக்கு என்றுமே திருமணம் நடக்காது என்று கூறிவிட்டார்கள். அப்பொழுது இதை பற்றி ஸ்ரீ ஞானானந்த சுவாமி அவர்களிடம் சொன்னபோது உடனே அவர் சொன்னார், வெகு வேகமாக சொன்னார், ஆவேசமாக சொன்னார், இந்த நவக்கிரகங்களுக்கு மேலே ஒரு பவர் இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? அந்த பவரினால்